கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை லேவியராகமம் 19:18. பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூறுவாயாக, நான் கர்த்தர். Leviticus 19:18. You shall not take vengeance nor bear any grudge against the children of your people, but you shall have you love your neighbor as yourself. I am the Lord என்று வாசிக்கிறோம். பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதிற்செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பழிவாங்குதல், பொறாமை கொள்ளல் தேவ பிள்ளைகளிடத்திலே காணப்படக்கூடாது என்பதை கர்த்தர் விரும்புகிறதை நாம் இங்கே வாசிக்கிறோம். அதற்கு மாறாக பிறனிடத்திலே அன்பு கூற வேண்டும். தன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகிக்கும், நம்பும், அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது. அன்பே பிரதானம் என்று வாசிக்கிறோம். ஆகவே இந்த காலை பொழுதிலே பழி வாங்காமல் பொறாமை கொள்ளாமல் எல்லாரிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறதை நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.